ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசால் நடத்தப்படுற TNPSC Group four தேர்வில் கேட்கப்படக்கூடிய இந்திய அரசியலமைப்பு பற்றிய முக்கியமான இருபத்தி மூணு கொஸ்டின்ஸ் கேட்கப்பட்டுள்ளது. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு என்ற கொள்கை முதல் முதலில் எந்த நாட்டில் தோன்றியது? அரசியலமைப்பு என்ற கொள்கை முதல் முதலில் எந்த நாட்டில் தோன்றியது? சரியான விடை அமெரிக்க ஐக்கிய நாடு. செகண்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சபையில் உள்ள மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இந்திய அரசியலமைப்பு சபையில் உள்ள மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான விடை முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது. மூணாவது கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு. ஃபோர்த் கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவர் யார்? இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவர் யார்? சரியான விடை சச்சிதானந்த சின்ஹா. ஐந்தாவது கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யார்? இந்திய அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யார்? சரியான விடை ராஜேந்திர பிரசாத். சிக்ஸ்த் கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவர் யார்? இந்திய அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவர் யார்? சரியான விடை H C Mukherjee, V T Krishnamachari. Seventh question, இந்திய அரசியலமைப்பு கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றது? இந்திய அரசியலமைப்பு கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றது? சரியான விடை பதினொன்று அமர்வுகள். எட்டாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு கூட்டத்தொடர் எத்தனை நாட்களாக நடைபெற்றது? இந்திய அரசியலமைப்பு கூட்டத்தொடர் எத்தனை நாட்களாக நடைபெற்றது? சரியான விடை நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள். நைன்த் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது? இந்திய அரசியலமைப்பில் எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது? சரியான விடை இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று திருத்தங்கள். பத்தாவது கொஸ்டின், யார் தலைமையின் கீழ் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது? யார் தலைமையின் கீழ் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது? சரியான விடை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். பதினொன்றாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார்? இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார்? சரியான விடை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். பனிரெண்டாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது நவம்பர் இருபத்தி ஆறு.
பதிமூன்றாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. பதினான்காவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும்போது எத்தனை பாகங்கள் இருந்தது? இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும்போது எத்தனை பாகங்கள் இருந்தது? சரியான விடை இருபத்தி இரண்டு பாகங்கள். பதினைந்தாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த பாணியில் எழுதப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த பாணியில் எழுதப்பட்டது? சரியான விடை இத்தாலி. பதினாறாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் யாருடைய கைகளால் எழுதப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் யாருடைய கைகளால் எழுதப்பட்டது? சரியான விடை பிரேம் பிகாரி நரேன். பதினேழாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? சரியான விடை ஒரு முறை. பதினெட்டாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எதன் மூலம் உருவாக்கப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எதன் மூலம் உருவாக்கப்பட்டது? சரியான விடை இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை. பத்தொன்பதாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? சரியான விடை ஒரு முறை. இருபதாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது எது? இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது எது? சரியான விடை முகவுரை. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், முகவுரை எதன் அடிப்படையில் அமைந்துள்ளது? முகவுரை எதன் அடிப்படையில் அமைந்துள்ளது? சரியான விடை நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின்படி அமைந்துள்ளது. இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், குறிக்கோள் தீர்மானம் எப்போது நிறைவேற்றப்பட்டது? குறிக்கோள் தீர்மானம் எப்போது நிறைவேற்றப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. இருபத்தி மூணாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும்போது எத்தனை சட்டப்பிரிவுகளை கொண்டிருந்தது? இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும்போது எத்தனை சட்டப்பிரிவுகளை கொண்டிருந்தது? சரியான விடை முன்னூற்றி தொண்ணூத்தைந்து சட்டப்பிரிவுகளை கொண்டிருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன டாபிக் வீடியோ போடலான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.